பிரான்சில் உஆஸ் மாவட்டத்திற்குட்பட்ட க்றேஃ நகரில் செயற்பட்டு வந்த ல பைன்ஸெரி என்ற பேக்கரியில் சுகாதார ஆய்வாளர்கள் மேற்கொண்ட சோதனையில் அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகியுள்ளன. பேக்கரியின் சமையல் கூடம் மற்றும் மாவு பிசையும் இடங்களில் எலிகளின் கழிவுகள் கண்டறியப்பட்டதை தொடர்ந்து அந்த பேக்கரி உடனடியாக மூடப்பட்டது. இந்த பேக்கரி அருகில் உள்ள உயர்நிலை பாடசாலை உணவகத்திற்கு தேவையான சிற்றுண்டிகளை வழங்கி வந்துள்ளது. மாணவர்கள் தினசரி சாப்பிடும் உணவுகள் தயாரிக்கப்படும் இடத்தில் எலிகள் உலாவியது பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சுகாதாரத்துறையினர் வெளியிட்ட தகவலுக்கு அமைய பேக்கரியின் பல்வேறு பகுதிகளில் எலிகளின் எச்சங்கள் மற்றும் எலிகளை கொல்ல வைக்கப்படும் விஷப்பொறிகள் கண்டறியப்பட்டன. பான் தயாரிக்க மாவு புளிக்க வைக்கப்படும் அறையிலும் எலிகளின் நடமாட்டம் இருந்தது உறுதி செய்யப்பட்டது. இது தொடர்பான வீடியோ ஒன்றில் சுடப்படுவதற்கு தயாராக இருந்த ரொட்டிகளின் மீது எலிகள் ஓடுவது பதிவாகியுள்ளது. பேக்கரியின் தரம் மற்றும் தூய்மை மிகவும் மோசமான நிலையில் இருந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். உணவுப் பொருட்களை பாதுகாப்பாக வைக்கும் முறையில் பின்பற்றப்படவில்லை எனவும் ஊழியர்கள் கை கழுவுவதற்கு தேவையான சுகாதார வசதிகள் அங்கு இல்லை எனவும் தெரிய வந்துள்ளது. பேக்கரி மூடப்பட்ட செய்தி அறிந்ததும் சம்பந்தப்பட்ட பாடசாலை நிர்வாகம் உடனடியாக அந்த நிறுவனத்துடன் ஒப்பந்தத்தை ரத்து செய்தது. நிர்வாகம் விதித்துள்ள அனைத்து சுகாதார நடைமுறைகளையும் பூர்த்தி செய்யும் வரை இந்த பேக்கரி திறக்கப்படாது என அறிவிக்கப்பட்டது. எனினும் பேக்கரி உரிமையாளர் தடையை மீறி மறைமுகமாக விற்பனையில் ஈடுபட்டமை குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.